Welcome to bye bye twist. நான் தான் உங்கள் தசரதன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போகிறோம்ல போயிட்டு வந்துட்டுருக்கோம். virudhachalam vithai திருவிழாவுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது நாங்கள் இந்த உள்ளே இருக்க வில்லேஜ் சைடாக தான் வந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வியூங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லாமே இந்த செம்மண் நிறைந்த பகுதிகள் சொல்லுவாங்களே, எல்லாமே அந்த சைடு தான். ஃபுல்லாக ஃபுல் வியூ நேச்சர் வியூ தான். Full and full nature view. நாங்கள் போகும்போது நிறையா அட்வென்ச்சர்ஸ்னு சொல்ல முடியாது, என்டர்டைன்மெண்ட்டாக சொல்லலாம். நிறையா வியூஸ், நிறையா பீப்புள்ஸை மீட் பண்ணோம். பசங்க குட்டி சுட்டி சுட்டி பசங்கள்லாம் மீட் பண்ணி செம ஃபன் கொடுத்துருக்கோம். part 2வில் வந்து லென்த்தாக போகலான்னு ஒரு ஐடியா, பட் எங்களால் போட முடியல. ஸோ இந்த 2 நிமிஷம் தான் வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். விதை திருவிழாவுக்கு போகும்போது பேட்டரி வெஹிக்கிள் தான் எடுத்துகிட்டு போனோம். ரிட்டன் வரும்போது அது அங்கே போயிட்டு ஆஃப் ஆகிடுச்சு. அப்புறமா ஒரு பேட்ரி கடையில் கொடுத்து சார்ஜ் பண்ணி அப்புறம் வந்தோம். ரிட்டன் வரும்போது இந்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தோம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான நேரம் தான் இது. ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, battery vehicle full and full and dead. கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி சார்ஜ் ஃபில் பண்ணி தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஈவினிங் வர்றதுக்கு 6 to 7 ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. கரெக்டாக ஒரு வில்லேஜ் கிட்ட வந்து நிற்கும் போது தான் பார்த்தோம். தண்ணி பிடிச்சி குடிக்கலான்னு ஒரு டேங்கில் போயிட்டு நின்று தண்ணி குடிச்சிருந்தோம். அப்புறம் ஒரு சின்ன பசங்க வந்து, அண்ணா இந்த பைக்கை ஓட்ட கொடுக்க முடியுமான்னு கேட்டானுங்க. அப்புறம் சரி கொடுத்தோம், ஓட்டி பார்க்கணுன்னு சொல்லிட்டு.
ஏய் சும்மாரு, நான் கிளம்பேன்.
உட்காருங்க.
நீங்கள் உட்காந்துங்க சதீஷ்.
சார்ஜ் எப்படி பண்ணுறது?
ஸ்டார்ட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதா?
இரு இரு இரு, எது பண்ணாத, எது பண்ணாத, எது பண்ணாத.
இரா அவசரப்படாதா. பவர் பட்டன் அழுத்து. ஓகே, ஸ்டார்ட் கொடு, பொறுமையாக போ. என்னடா போனவனுங்க சேஃபாக வந்துடுவானுங்களா? நல்லா இருந்துச்சா ஓட்டுறதுக்கு?
ஆ.
ஓகே பாய். இதான் பீப்புள்ஸ் விருதாச்சலம் மக்கள், ரொம்ப நன்றி இவ்வளோ பெரிய இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் நாங்களும் அந்த சைடில் கொஞ்சம் மரங்கள்லாம் நல்லான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். பனை விதைகள்லாம் சேகரிச்சுட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த ரோட்டோரங்களில் பனை மரங்களே இல்லை. ஸோ அதனால தான் இந்த இடத்துல பனை மரங்கள்லாம் பனை விதைகளை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ கூடிய விரைவில் நாங்கள் பனை விதைகள் அந்த ரோட்டில் வைப்போம். ஸோ வெஹிக்கிள்ஸ் அதிகமாக போகாத ரோடு பார்த்திங்கன்னா இந்த விருதாச்சலம் ரோடு, பண்ருட்டி டு விருதாச்சலம் ஃபுல்லாக நடுவில் ஃபுல்லாக நிறைய வில்லேஜஸ். பாய் பாய்.